லேவியராகமம் பத்து பன்னிரண்டு, லேவியராகமம் ஒன்பது மைனஸ் இல் கர்த்தரின் மகிமை வெளிப்பட்ட வலிமையான தருணத்துக்குப் பிறகு உடனே தொடர்கிறது. முகாம் தேவனின் அருகாமையை உணர்ந்துள்ளது. சந்திப்பு கூடாரம் வழிபாட்டின் மையமாக செயல்படுகிறது. இப்போது கர்த்தர் ஒரு முக்கிய உண்மையை கற்பிக்கிறார். தேவன் அருகில் இருக்கும்போது பரிசுத்தத்தை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். லேவியராகமம் பத்து பரிசுத்த சேவையில் பக்தி மற்றும் கீழ்ப்படிதல் பற்றிய சிந்திக்கச் செய்யும் பாடத்தை காட்டுகிறது. வழிபாடு நாம் உருவாக்குவது அல்ல என்று அது கற்பிக்கிறது. பரிசுத்த பொறுப்புகளுக்கு தாழ்மையும் கவனமும் தேவனுடைய கட்டளைகளுக்கு மரியாதையும் தேவை. லேவியராகமம் பதினொன்று சுத்தமானதும் அசுத்தமானதும் என்ற உணவு விதிகளுக்கு மாறுகிறது. நோக்கம் வாழ்க்கையை பயமாக மாற்றுவது அல்ல, எல்லைகளை அறிந்து தனித்த உடன்படிக்கை ஜனமாக வாழ இஸ்ரவேலை பயிற்சி செய்வதே. தினசரி தேர்வுகள் முக்கியம். நாம் உடலுக்குள் மற்றும் வாழ்க்கைக்குள் அனுமதிப்பவை நமது ஆவியை வடிவமைக்கிறது. லேவியராகமம் பன்னிரண்டு பிரசவத்திற்குப் பிறகு சுத்திகரிப்பு பற்றி கற்பிக்கிறது. தேவன் குடும்ப வாழ்க்கையை கவனிக்கிறார், மரணத்திற்குரிய வாழ்க்கையின் உண்மைகளை அறிந்திருக்கிறார் என்பதையும் இது காட்டுகிறது. மேலும் சுத்தமாகுதல் மற்றும் வழிபாட்டிற்கு திரும்புதல் முக்கியம் என்ற கருத்தையும் தொடர்கிறது. கர்த்தர் பக்தியோடு அருகில் வரவும் நன்றியோடு திரும்பவும் கற்றுக்கொள்ளும் ஜனத்தை உருவாக்குகிறார். இந்த அதிகாரங்கள் ஒரு மாதிரியை கற்பிக்கின்றன. வழிபாட்டில் பக்தி, பரிசுத்தமானவற்றை சாதாரணமாக நடத்தாதீர்கள். தினசரி தேர்வுகளில் விவேகம், பரிசுத்தத்தை பாதுகாக்கும் எல்லைகளை காக்குங்கள். வாழ்க்கையின் குழப்பமான தருணங்களுக்குப் பிறகு தேவனிடம் திரும்புதல், தூய்மையும் உடன்படிக்கை நெருக்கமும் புதுப்பித்தல். லேவியராகமம் பத்து பரிசுத்த சேவைக்கு கீழ்ப்படிதலும் பக்தியும் தேவை என்று கற்பிக்கிறது. செய்தி தேவன் கடுமையானவர் என்பதல்ல, பரிசுத்தம் உண்மையானது என்பதே. பரிசுத்தமானவற்றிற்கு அருகில் இருப்பவர்கள் அவற்றை மரியாதையுடன் நடத்த வேண்டும். தங்கள் சொந்த உந்துதல்களை அல்ல, தேவனுடைய வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும். இந்த அதிகாரம் நல்ல எண்ணம் கீழ்ப்படிதலை மாற்ற முடியாது என்று காட்டுகிறது. வழிபாட்டில் நாம் எங்கள் வழியை உருவாக்கி தேவன் அதை ஏற்றுக்கொள்வார் என்று நினைக்க முடியாது. தேவனுடைய முறைகள் அவருடைய ஜனத்தை பாதுகாக்கிறது. வழிபாடு குழப்பமாகவும் அகங்காரமாகவும் அலட்சியமாகவும் மாறாமல் தடுக்கிறது. பக்தி வெளிப்புறம் மட்டும் அல்ல, அமைதியான குரல்கள், மடக்கப்பட்ட கைகள் போன்றவை. பக்தி உள்ளார்ந்தது, தாழ்மை, கற்றுக்கொள்ள தயாராக இருப்பது, முழுமையாக புரியாத போதும் கர்த்தரின் வழியில் செய்வதற்கு தயாராக இருப்பது.
பக்தி இல்லாத போது ஆன்மீக நம்பிக்கை அலட்சியமாக மாறலாம். இந்த பகுதி துக்கமும் விளைவுகளும் இருக்கலாம் என்று கற்பிக்கிறது. ஆனாலும் தேவன் அன்பானவராகவே இருக்கிறார். கர்த்தர் முகாமிற்கு பாதுகாப்பான பரிசுத்த மையத்தை உருவாக்குகிறார். பரிசுத்த எல்லைகள் மீறப்படும்போது அது முழு சமுதாயத்தையும் பாதிக்கிறது. தேவனுடைய திருத்தம் பரிசுத்தத்தை காக்கவும் எதிர்கால வழிபாட்டை பாதுகாக்கவும் உள்ளது. உடன்படிக்கை ஜனத்திற்கு பக்தி ஒரு கவசம். அது ஆன்மீக அகந்தையை தடுக்கிறது. இருதயங்களை மென்மையாக வைத்திருக்கிறது. வழிபாட்டை அர்த்தமுள்ளதாக வைத்திருக்கிறது. லேவியராகமம் பத்து என் தனிப்பட்ட கேள்வி: பரிசுத்தமான ஏதாவது ஒன்றை நான் எங்கே சாதாரணமாக நடத்தத் தொடங்கினேன்? அது பரிசுத்த இராப்போசனை, ஜெபம், ஆலய உடன்படிக்கைகள், குடும்ப வழிபாடு அல்லது பரிசுத்தமானவற்றைப் பற்றி பேசும் விதம் ஆகியவற்றில் இருக்கலாம். நாம் மெதுவாகி தேவன் யார், நாம் யார் என்பதை நினைத்தால் பக்தி வளர்கிறது. லேவியராகமம் பத்து ஆசாரிய சேவையோடு தொடர்புடைய ஒரு கட்டளையை கொண்டுள்ளது. பரிசுத்த பொறுப்புகளில் சேவை செய்பவர்கள் தங்கள் மனத்தை தெளிவாகவும் தங்கள் தீர்ப்பை நிலையாகவும் வைத்திருக்க வேண்டும். கொள்கை விவேகம். பரிசுத்த சேவைக்கு ஆவிக்குரிய உணர்திறன், சுயக்கட்டுப்பாடு, தூய வாழ்க்கை தேவை. அப்போதுதான் ஒருவர் சரிதவரை அறிந்து கர்த்தரின் கட்டளைகளை துல்லியமாக கற்பிக்க முடியும். இது முக்கியம், ஏனெனில் வழிபாடு தனிப்பட்ட உணர்வுகள் மட்டும் அல்ல. வழிபாட்டில் மற்றவர்களுக்கு வழிகாட்டுதல், பரிசுத்தத்தை பாதுகாப்பது, சமுதாயத்தை தேவனுக்கருகில் வைத்திருக்க உதவுவது அடங்கும். ஒரு சேவகர் மனத்தை மங்கச் செய்யும் அல்லது தீர்ப்பை பலவீனப்படுத்தும் விஷயங்களில் அலட்சியமாக இருந்தால் முழு சமுதாயமும் பாதிக்கப்படலாம். விவேகம் என்பது பரிசுத்தமும் சாதாரணமும், சுத்தமும் அசுத்தமும், ஞானமும் மூடத்தனமும் என்பவற்றை வேறுபடுத்தும் திறன். அது பயம் அல்ல, அது தெளிவு. தேவன் தமது ஜனங்கள் கண்கள் திறந்தும் இருதயங்கள் விழிப்பாகவும் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த கொள்கை ஆசாரியர்களுக்கு மட்டும் அல்ல, அனைவருக்கும் பொருந்தும். குடும்பங்களுக்கு விவேகம் வேண்டும். பெற்றோருக்கும் விவேகம் வேண்டும். இளைஞர்களுக்கும் விவேகம் வேண்டும். நம்மைச் சுற்றி சத்தம், அழுத்தம், கவனச்சிதறல்கள் நிறைந்த உலகத்தில் ஆவிக்குரிய உணர்திறன் மங்கலாம். விவேகம் வளருவது நாம் நம்மை பாதிக்கும் விஷயங்களை காக்கும்போது, ஊடகம், பழக்கங்கள், பொழுதுபோக்கு, நட்பு ஆகியவை. லேவியராகமம் பத்து ஆவிக்குரிய தலைமை தனிப்பட்ட ஒழுக்கத்திலிருந்து தொடங்குகிறது என்று கற்பிக்கிறது. உங்கள் வீட்டில் ஆசீர்வாதமாக இருக்க விரும்பினால் தெளிந்த மனமும் தூய இருதயமும் தேவை. ஒரு நல்ல சுயசோதனை: என் விவேகத்தை எது பலவீனப்படுத்துகிறது? சிலருக்கு கோபம், சிலருக்கு இரவு நேர ஸ்க்ரோலிங், சிலருக்கு சில பொழுதுபோக்குகள், சிலருக்கு அகந்தை அல்லது இடைவிடாத வாதம்.
ஆவியை மங்கச் செய்யும் விஷயங்களை அகற்றுங்கள் என்று கர்த்தர் அழைக்கிறார். அப்போதுதான் அவருடைய தூண்டுதல்களை எளிதாக அறிய முடியும். லேவியராகமம் பத்து இன் இந்த பகுதி வலியுள்ள தருணத்துக்குப் பிறகும் ஆரோனும் அவன் மீதமுள்ள மக்களும் தங்கள் கடமைகளைத் தொடர்வதை காட்டுகிறது. அங்கே கட்டளை உள்ளது, திருத்தம் உள்ளது, மேலும் புரிதலும் உள்ளது. பாடம் இது: உடன்படிக்கை வாழ்க்கையில் உண்மையான வாழ்க்கையும் அடங்கும். துக்கம், குழப்பம், கடின நாட்கள். ஆனால் கர்த்தர் தமது ஜனங்கள் நிலைத்திருத்தலுடன் முன்னே செல்ல கற்பிப்பதைத் தொடர்கிறார். இது கீழ்ப்படிதல் எளிய நாட்களுக்கு மட்டும் அல்ல என்று கற்பிக்கிறது. கடின நாட்களுக்கும் அது தேவை. சில நேரங்களில் நாம் மகிழ்ச்சியாகவும் வலிமையாகவும் உணரும்போது மட்டுமே வழிபட முடியும் என்று நினைக்கிறோம். ஆனால் சந்திப்பு கூடாரம் உண்மையான வாழ்க்கைக்காக வடிவமைக்கப்பட்டது. எல்லா காலங்களிலும், மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் தேவனுக்கு அருகில் வர ஒரு இடமாக அது இருந்தது. இந்த பகுதி கர்த்தர் மனித பலவீனத்தை கவனிக்காமல் இருப்பவர் அல்ல என்பதையும் கற்பிக்கிறது. அதிகாரம் முடிவில் மோசே ஆரோனின் நிலைமையை ஏற்றுக்கொள்கிறார். இது சமநிலையை காட்டுகிறது. பரிசுத்தம் தீவிரமானது, தேவனுடைய கட்டளைகள் முக்கியம், ஆனால் தேவன் வலியின் உண்மையையும் மக்கள் சுமக்கும் பாரத்தையும் புரிந்து கொள்கிறார். இது குடும்பங்களுக்கும் தலைவர்களுக்கும் வலிமையான மாதிரி. தேவனுடைய தரநிலைகளை பிடித்துக் கொள்ளுங்கள், ஆனால் மக்களை கருணையுடன் நடத்துங்கள். திருத்தம் உண்மையாக இருக்க வேண்டும், அதே நேரத்தில் மனிதநேயமாகவும் இருக்க வேண்டும். தேவன் பரிசுத்தமான ஜனத்தை உருவாக்குகிறார், உடைந்த இருதயங்களை நசுக்குவதில்லை. லேவியராகமம் பத்து ஒரு தனிப்பட்ட கேள்வியை அழைக்கிறது. வாழ்க்கை வலிக்கும்போது நான் எப்படி பதிலளிக்கிறேன்? நான் வழிதவறி அலட்சியமாகி வழிபாட்டை நிறுத்துகிறேனா? அல்லது சிறிய விசுவாச செயல்களை தொடர்கிறேனா? ஜெபம், மனந்திரும்புதல், பக்தி, தயவு, அப்போதுதான் ஆவி அருகில் இருக்கும். கடின தருணங்களில் நிலையான கீழ்ப்படிதல் ஆழமான ஆவிக்குரிய வலிமையை கட்டுகிறது. அழுத்தத்தில் சரியாத சீடர்களை உருவாக்குகிறது. புயல்கள் வந்தாலும் நிலைத்திருக்கும் வீடுகளை உருவாக்குகிறது. லேவியராகமம் பதினொன்று சுத்த அசுத்த உணவு விதிகளை தொடங்குகிறது. முக்கிய பாடம் அடையாளம். தேவன் இஸ்ரவேலை தனித்த உடன்படிக்கை ஜனமாக வாழ கற்பிக்கிறார். அவர்களின் தினசரி தேர்வுகள், ஈவன் உணவுகள், நாம் கர்த்தருக்குச் சேர்ந்தவர்கள் என்று நினைவூட்டுகிறது. இந்த விதிகள் எல்லைகளை கற்பிக்கின்றன. எல்லைகள் வாழ்க்கையை துன்பமாக்க அல்ல, பரிசுத்தத்தை பாதுகாக்கவும் விவேகத்தை பயிற்சி செய்யவும். ஒவ்வொரு முறையும் ஒரு இஸ்ரவேலர் சுத்தமானதை தேர்வு செய்தால் அவர்கள் கீழ்ப்படிதலை பயிற்சி செய்தனர். அவர்கள் சுயக்கட்டுப்பாட்டை பயிற்சி செய்தனர். சாதாரண தருணங்களில் தேவனை நினைவுகூர்வதை பயிற்சி செய்தனர். ஆழமான ஆன்மீக கருத்து இது: நாம் நம்முள் எடுத்துக்கொள்வது நம்மை வடிவமைக்கிறது. இங்கே உணவு ஒரு குறியீடு, ஆனால் கொள்கை மேலும் பரவுகிறது.
நாம் உள்வாங்குவது, பொழுதுபோக்கு, இசை, உரையாடல்கள், பழக்கங்கள் நமது ஆவியை வடிவமைக்கிறது. அழுக்கான, கோபமுள்ள, அகந்தை நிறைந்தவற்றை அடிக்கடி எடுத்துக்கொண்டால் இருதயம் குறைந்த உணர்திறனாக மாறும். தூயதும் உயர்வானதும் எடுத்துக்கொண்டால் இருதயம் மேலும் நிலையாகவும் அமைதியாகவும் மாறும். லேவியராகமம் பதினொன்று பரிசுத்தம் சபை விஷயங்கள் மட்டும் அல்ல என்று கற்பிக்கிறது. பரிசுத்தம் தினசரி வாழ்க்கை, யாரும் பார்க்காத போது நீங்கள் தேர்வு செய்வது, உங்கள் வீட்டில் நீங்கள் அனுமதிப்பது, உங்கள் மனத்திற்கு நீங்கள் ஊட்டுவது. ஒரு நடைமுறை கேள்வி: என் ஆவியை பாதுகாக்க நான் எந்த ஒரு எல்லையை அமைக்க வேண்டும்? உங்களை மேலும் கோபப்படுத்தும் உள்ளடக்கத்தை நிறுத்துவது இருக்கலாம். பயணத்தில் நீங்கள் கேட்பதை மாற்றுவது இருக்கலாம். உங்கள் பேச்சை சுத்தப்படுத்துவது இருக்கலாம். எல்லைகள் பலவீனம் அல்ல, எல்லைகள் ஞானம். லேவியராகமம் பதினொன்று விலங்குகள் மற்றும் உயிரினங்களின் வகைகளை தொடர்ந்து கூறுகிறது. மீண்டும், முக்கிய பாடம் பட்டியலை மனப்பாடம் செய்வது அல்ல, கலந்த தேர்வுகள் நிறைந்த உலகத்தில் விவேகத்தை கற்றுக்கொள்வதே. இஸ்ரவேலின் தினசரி வாழ்க்கையில் பல தேர்வுகள் உள்ளன. தேவன் அவர்களை நிறுத்தி, சிந்தித்து, சுத்தமாகவும் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாகவும் வைத்திருப்பதை தேர்வு செய்ய பயிற்சி செய்கிறார். உடன்படிக்கை பழக்கங்கள் இப்படியே உருவாகின்றன, மேல்மீளச் செய்வது. ஒரு தூய தேர்வு ஒரே நாளில் வாழ்க்கையை மாற்றாது. ஆனால் தூய தேர்வுகளின் தொடர்ச்சியான பழக்கம் ஒருவரை ஆன்மீகமாக நிலையானவராக வடிவமைக்கும். இது மேலும் கிடைக்கிறது என்பதே அங்கீகரிக்கப்பட்டது அல்ல என்று கற்பிக்கிறது. உலகம் எப்போதும் கலந்த மேசையை தரும். சில நல்லவை, சில தீங்கு இல்லை. ஆனால் கவனச்சிதறல், சில உண்மையாகவே தீங்கு விளைவிப்பவை. லேவியராகமம் பதினொன்று இஸ்ரவேலே கிடைக்கிறது என்பது சரி என்பதல்ல என்பதை அறிய பயிற்சி செய்கிறது. இந்த கொள்கை இன்றைய வாழ்க்கைக்கு சரியாக பொருந்துகிறது. எங்களுக்கு முடிவில்லாத தேர்வுகள் உள்ளன, முடிவில்லா ஊடகம், உள்ளடக்கம், கருத்துகள், ஆசைகள். விவேகம் என்றால் உங்கள் ஆவியை வலுப்படுத்துவதை தேர்வு செய்வதும் அதை மங்கச் செய்வதை மறுப்பதும். ஒரு உதவியான சுயசோதனை: நீங்கள் ஏதாவது ஒன்றை உள்வாங்கிய பிறகு, பார்த்தது, ஸ்க்ரோல் செய்தது, கேட்டது, பேசியது, உள்ளே நீங்கள் மேலும் தூய்மையாக உணர்கிறீர்களா அல்லது மேலும் அழுக்காக உணர்கிறீர்களா? மேலும் பொறுமையா அல்லது மேலும் எரிச்சலா? மேலும் நன்றியுணர்வா அல்லது மேலும் அசௌகரியமா? அந்த உணர்வுகள் உங்கள் ஆவியை எது வடிவமைக்கிறது என்பதை காட்டும். லேவியராகமம் பதினொன்று உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு தூய பட்டியல் அமைக்க அழைக்கிறது. நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கொள்ளும் விஷயங்கள் சமாதானமும் தெளிவும் தர வேண்டும். அதில் வேதவசனம், நல்ல இசை, உயர்வான உரையாடல், சேவை, அமைதியான ஜெபம் ஆகியவை இருக்கலாம்.
லேவியராகமம் பதினொன்று இன் முடிவு தொடர்பினால் அசுத்தமாகி பின்னர் மீண்டும் சுத்தமாகும் விதத்தை பேசுகிறது. ஆழமான செய்தி நம்பிக்கை, வாழ்க்கை குழப்பமாகலாம், ஆனால் தேவன் திரும்ப ஒரு வழியை தருகிறார். கர்த்தர் இஸ்ரவேல் பயத்தில் வாழ வேண்டும் என்று எதிர்பார்ப்பதில்லை. எப்போது அசுத்தம் ஏற்பட்டது என்பதை அறிந்து பின்னர் தூய்மையை மீட்டெடுக்க படிகளை எடுக்க கற்பிக்கிறார். இது சீடத்துவத்தின் ஒரு மாதிரி. சில நேரங்களில் நாம் ஆன்மீகமாக குழப்பமாகிவிடுகிறோம், தவறான தேர்வுகள், தீய தாக்கங்கள், கோபம், அலட்சியம் ஆகியவற்றால். பதில் நம்பிக்கை இழப்பு அல்ல, பதில் மீட்பு. அதை ஒப்புக்கொள், சுத்தப்படுத்து, மீண்டும் திரும்பு. லேவியராகமம் பதினொன்று காரணத்தை மீண்டும் கூறுகிறது. நான் பரிசுத்தமானவன், ஆகையால் நீங்கள் பரிசுத்தமாய் இருங்கள். ஷூட் பரிசுத்தம் விசித்திரமாக அல்லது அகந்தையுடன் இருப்பது அல்ல, அது தூய, பாதுகாப்பான, உடன்படிக்கை வழியில் வேறுபட்டதாக இருப்பது. தேவன் அருகில் இருக்கக்கூடிய மக்களாக மாறுவது. இந்த அதிகாரம் பரிசுத்தம் சாதாரண பொருட்களையும் சாதாரண பழக்கங்களையும் தொடும் என்று கற்பிக்கிறது. இஸ்ரவேலின் வீட்டு வாழ்க்கை வழிபாட்டின் இடமாக மாறுகிறது, ஏனெனில் அவர்களின் தேர்வுகள் தினமும் நாம் கர்த்தருக்குச் சேர்ந்தவர்கள் என்று நினைவூட்டுகிறது. இன்றைய பயன்பாடு எளியது. உங்கள் ஆவியை அழுக்காக உணரச் செய்யும் ஒன்றை தொடர்ந்து சுமக்காதீர்கள். அதை சுத்தப்படுத்துங்கள். அதை நிறுத்துங்கள். மன்னிப்பு கேளுங்கள். மனந்திரும்புங்கள். எல்லைகளை மீட்டெடுக்குங்கள். அந்த தாக்கத்தை சிறந்த ஒன்றால் மாற்றுங்கள். தனிப்பட்ட கேள்வி: சமீபத்தில் என் ஆவியை அசுத்தமாக உணரச் செய்தது என்ன? இன்று சமாதானத்துக்கு திரும்ப நான் எடுக்கக்கூடிய ஒரு படி என்ன? தூய வாழ்க்கை பரிபூரணத்திற்காக அல்ல, சீக்கிரம் திரும்பி கர்த்தருக்கு அருகில் இருக்குதற்காக. லேவியராகமம் பன்னிரண்டு பிரசவத்திற்குப் பிறகு சுத்திகரிப்பு பற்றி கற்பிக்கிறது. முக்கிய செய்தி: தேவன் உண்மையான குடும்ப வாழ்க்கையையும் மரணத்திற்குரிய உடலையும் நன்றாக அறிந்தவர். ஒரு பெரிய வாழ்க்கை நிகழ்வுக்குப் பிறகு சமுதாய வழிபாட்டிற்கு திரும்ப ஒரு மாதிரியை அவர் கற்பிக்கிறார். இந்த அதிகாரம் சுத்தமாகுதல் மற்றும் ஒழுங்காகவும் அமைதியாகவும் தேவனுக்கு அருகில் திரும்புவது என்ற கருத்தை தொடர்கிறது. இது அவமானம் பற்றியது அல்ல, வாழ்க்கையில் இரத்தம், பலவீனம், சோர்வு, மீட்பு ஆகியவை இருப்பதை ஒப்புக்கொள்வதே. தேவன் அந்த உண்மைக்குள் இடம் செய்கிறார். மக்கள் குணமாக, ஓய்வெடுத்து, பின்னர் திரும்பக்கூடிய உடன்படிக்கை சமுதாயத்தை உருவாக்குகிறார். ஆழமான ஆன்மீக பாடம்: கர்த்தர் குடும்பங்கள் பாதுகாக்கப்பட்டும் ஆதரிக்கப்படவும் விரும்புகிறார். இந்த மாதிரி மீட்பிற்கு காலத்தையும் மீண்டும் இணைவதற்கு காலத்தையும் உருவாக்குகிறது.
மேலும் வழிபாட்டை சிந்தனையுடனும் கொண்டு வருகிறது. நீங்கள் திரும்பும்போது நன்றியுடனும் பக்தியுடனும் திட்டமிட்டு திரும்புகிறீர்கள். இன்றைய பயன்பாடு: குடும்பங்களுக்கு மீட்பு காலங்கள் இன்னும் தேவை. பிரசவம், நோய், துக்கம், பெரிய அழுத்தம் ஆகியவற்றுக்குப் பிறகு மக்கள் நேரம் தேவை. மீட்பு நிலையில் உள்ளவர்களுக்கு கருணையும் இடைமறியப்படும் ஆன்மீக பழக்கங்களுக்கு பொறுமையும் தேவை என்று தேவன் காட்டும் மாதிரி கற்பிக்கிறது. மேலும் திரும்புதல் முக்கியம் என்று கற்பிக்கிறது. சிலர் குழப்பமான காலங்களுக்குப் பிறகு முழுமையாக வழிபாட்டிற்கு திரும்ப மாட்டார்கள். லேவியராகமம் பன்னிரண்டு சொல்வது, மீட்பு உண்மை, திரும்புதல் குணப்படுத்தலின் ஒரு பகுதி. கர்த்தர் குடும்பங்களை தயாராக இருக்கும்போது உடன்படிக்கை மையத்துக்கு அழைக்கிறார். சிந்திக்க ஒரு கேள்வி: என் சுற்றத்தில் யார் மீட்பு காலத்தில் இருக்கிறார்? அவர்களை மென்மையாக வழிபாடுக்கும் சமாதானத்துக்கும் திரும்ப நான் எப்படி உதவலாம்? லேவியராகமம் பன்னிரண்டு முடிவில் திரும்பும்போது குடும்பங்கள் ஒரு காணிக்கையை கொண்டு வருவதை காட்டுகிறது. மேலும் குடும்பம் எவ்வளவு செலுத்த முடியும் என்பதற்கேற்ப தேவன் வேறு விருப்பங்களையும் தருகிறார். பாடம் கருணையும் உள்ளடக்கமும். குடும்பம் ஏழையாகவோ சோர்வாகவோ இருப்பதால் கர்த்தர் அவர்களை வெளியே தள்ளுவதில்லை. ஒவ்வொரு வீட்டுக்கும் வழிபாட்டிற்கு திரும்ப ஒரு வழியை அவர் செய்கிறார். இது தேவனுடைய இருதயத்தை வெளிப்படுத்துகிறது. அவர் செல்வந்தருக்கான மதத்தை கட்டவில்லை. தாழ்மையானவர்கள் அருகில் வரக்கூடிய உடன்படிக்கை சமுதாயத்தை கட்டுகிறார். காணிக்கை நன்றியையும் அர்ப்பணிப்பையும் புதுப்பித்தலையும் குறிக்கிறது. ஆனால் கர்த்தர் உண்மையான வாழ்க்கை சூழ்நிலைகளுக்கு கவனம் கொடுக்கிறார். ஆழமான கொள்கை: பரிசுத்தமும் கருணையும் ஒன்றாக வேலை செய்கிறது. பரிசுத்தம் எல்லைகளை அமைத்து தூய வாழ்க்கையை கற்பிக்கிறது. கருணை வாழ்க்கை கடினமாகும் போது மக்கள் திரும்ப கதவை திறக்கிறது. ஆரோக்கியமான உடன்படிக்கை சமுதாயத்திற்கு இரண்டும் தேவை: வழிபாட்டை பாதுகாக்கும் தரநிலைகள், மக்களை பாதுகாக்கும் கருணை. இன்றைய பயன்பாடு: பல குடும்பங்கள் கடின காலங்களில் ஆன்மீகமாக தொடர்ந்து செய்ய முடியாது என்று உணர்கிறார்கள். புதிய குழந்தை, உடல்நிலை பிரச்சினைகள், நிதி அழுத்தம், துக்கம். லேவியராகமம் பன்னிரண்டு கற்பிப்பது, கர்த்தர் உண்மையை எதிர்பார்க்கிறார், பரிபூரணத்தை அல்ல. உங்கள் திறனுக்குள் வழங்கும் உண்மையான அர்ப்பணிப்பை அவர் மதிக்கிறார். சிறிய காணிக்கைகளும் முக்கியம். சிறிய வழிபாடும் முக்கியம். இதுவே நாம் ஒருவரை ஒருவர் எப்படி நடத்த வேண்டும் என்பதையும் கற்பிக்கிறது. ஒருவரின் திறன் குறைந்திருக்கும் போது நாம் தீர்ப்பு செய்ய மாட்டோம். அவர்களை உயர்த்துகிறோம். திரும்ப உதவுகிறோம். உணவு கொண்டு செல்கிறோம். சவாரி ஏற்பாடு செய்கிறோம். ஊக்கம் அளிக்கிறோம். குணப்படுத்தலுக்கு இடம் செய்கிறோம். தனிப்பட்ட கேள்வி: பரிசுத்தத்தை மதித்துக் கொண்டே எனக்கோ அல்லது மற்றொருவருக்கோ நான் எங்கே மேலும் கருணையுடன் இருக்க வேண்டும்? அந்த சமநிலையே உடன்படிக்கை அன்பு. கருணையுடன் உண்மை, ஆதரவுடன் தரநிலைகள்.
லேவியராகமம் பத்து பன்னிரண்டு வனாந்தரத்தில் உடன்படிக்கை வாழ்க்கையை உறுதியாக வைத்திருக்கும் மூன்று தூண்களை தருகிறது. ஒன்று, பக்தி வழிபாட்டை பாதுகாக்கிறது. லேவியராகமம் பத்து. பரிசுத்தமானவை முக்கியம். நாம் அவற்றை சாதாரணமாக நடத்தினால் நமது இருதயம் சறுக்கும். பக்தி என்பது தாழ்மை, கவனமான கீழ்ப்படிதல் மற்றும் தேவனுடைய முறைகளை மரியாதை செய்வது. பக்தி வழிபாட்டை உண்மையாக உணரச் செய்கிறது, ஆவியை எளிதாக அறிய உதவுகிறது. இரண்டு, விவேகம் தினசரி வாழ்க்கையை பாதுகாக்கிறது. லேவியராகமம் பதினொன்று. சுத்தம் அசுத்தம் விதிகள் சாதாரண தருணங்களில் ஞானமாக தேர்வு செய்ய இஸ்ரவேலை பயிற்சி செய்தன. விவேகம் இன்னும் உடன்படிக்கை ஜனத்தின் திறன், ஆவியை வலுப்படுத்துவதை தேர்வு செய்து அதை மங்கச் செய்வதை மறுப்பது. உங்கள் தினசரி பட்டியல் உங்கள் இருதயத்தை வடிவமைக்கிறது. மூன்று, திரும்புதல் குடும்பங்களை பாதுகாக்கிறது. லேவியராகமம் பன்னிரண்டு. வாழ்க்கையில் மீட்பு காலங்கள் உண்டு. தேவன் குணப்படுத்தலுக்கு இடம் செய்கிறார், பின்னர் கிருபையுடன் குடும்பங்களை வழிபாட்டிற்கு திரும்ப அழைக்கிறார். வளங்கள் எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு வழியையும் அவர் செய்கிறார். பரிசுத்தமும் கருணையும் ஒன்றாக வேலை செய்ய வேண்டும். இந்த மூன்றையும் சேர்த்தால் ஒரு எளிய தினசரி மாதிரி கிடைக்கும். வழிபாட்டில் பக்தியாயிருங்கள். நீங்கள் உள்வாங்குவதில் விவேகமாயிருங்கள். மீட்பு காலங்களில் கருணையுடன் இருங்கள். திரும்புவதில் விசுவாசமாக இருங்கள். இறுதி கேள்வி: இப்போது நான் எந்த தூணை பலப்படுத்த வேண்டும்? பக்தி, விவேகம் அல்லது திரும்புதல்? அதற்கு பொருந்தும் ஒரு சிறிய செயலை தேர்வு செய்யுங்கள். ஜபத்தில் மெதுவாகுங்கள், ஒரு தாக்கத்தை சுத்தப்படுத்துங்கள் அல்லது ஒருவரை மென்மையாக வழிபாட்டிற்கு திரும்ப உதவுங்கள்.